கர்த்தர் மகிமையுண்டாவதாக. இன்றைய வேதவசனம் ரெண்டு நாளாகமம் இருபத்தெட்டாம் அதிகாரம் பத்தொன்பதாம் வசனம். யூதாவின் ராஜாவாகிய ஆகாசினிமித்தம் கர்த்தர் யூதாவை தாழ்த்தினார். அவன் யூதாவை சீர்குலைத்து கர்த்தருக்கு விரோதமாய் மிகவும் துரோகம் பண்ணினான். கர்த்தருக்கு மகிமையுண்டாவதாக. நம்ம பைபிள்ல பார்த்தீங்கன்னா you Israel தேசத்துல யூதா தேசம் ரெண்டா பிரியுது. யூதா தேசம் கர்த்தரோடு உள்ள தேசம், அங்கதான் தேவாலயம் இருக்குது, கர்த்தருடைய தேசம், கர்த்தருடைய பிள்ளைகள். ஆனா அங்க நிறைய ராஜாக்கள் வராங்க. தாவீது அங்கதான் வராரு, நிறைய ராஜாக்கள் வராங்க, நிறைய ராஜாக்கள் வராங்க. தேசத்தை ஆசீர்வதித்து நல்ல தேவன் பிரியமாக இருக்கும்போது அந்த தேசம் ஜெயமா இருக்கும். எப்போ அந்த ராஜாக்கள் வந்து தேவனை விட்டு பின்வாங்குறாங்களோ அப்போ அந்த தேசத்துல பிரச்சனைகள் வரும். அப்போ இந்த இதை பார்த்தீங்கன்னா அந்த யூதா தேசத்தை சீர்குலைக்கணும் தாழ்த்தணும்னு கர்த்தர் சித்தம் கிடையாது. ஆனா அங்க வந்த ஒரு ராஜா, ஆகாசுக்கு ராஜா, கர்த்தருக்கு விரோதமா துரோகம் பண்ணும்போது ஆகாசு நிமித்தம் இஸ்ரேல் தேசத்தையே யூதா தேசத்தையே அவர் தாழ்த்தி போடுறார். எல்லாரும் வந்து யுத்தம் பண்றாங்க, தோக்குறாங்க, சிறைப்பிடிச்சிட்டு போறாங்க, சீ தாழ்த்தப்பட்டு போறாங்க. அப்போ அடுத்த ஒரு ராஜாக்கள் அடுத்த ஒரு ராஜாக்கள்ல சில ராஜாக்கள் வந்து கர்த்தர் பிரியமா இருக்கும், மறுபடியும் தேசம் கட்டப்படுது, மறுபடியும் வீழ்ச்சி அடையுது. இதுதான் நம்ம வரலாறு அந்த பைபிள்ல படிக்கிறோம். ஸோ இன்றைக்கு காலகட்டத்திலையும் பார்த்தீங்கன்னா ஒரு குடும்பம் அன்னைக்கு ஒரு தேசத்திற்கு தேசத்தை தாழ்த்துறதே அந்த தேசத்தை ராஜாவை வச்சுதான் கர்த்தர் முடிவு பண்ணியிருக்கார். ஒரு ராஜாவின் ஒரே ஒருத்தன் ஒரு ராஜாவின் முத்தமே அந்த தேசம் தாழ்த்தப்படும், இல்லை உயர்த்தப்படும். தாவீதின் முத்தம் தேசம் உயர்த்தப்பட்டுச்சு, சாலமோன் முத்தம் உயர்த்தப்பட்டுச்சு. அதாவது கர்த்தருடைய பிள்ளைக்கு தேவன்ல எப்பெல்லாம் நெருங்குறாங்களோ அப்போ அந்த தேசம் உயர்த்தப்பட்டுச்சு. அவங்க பின்வரும் ராஜாக்களை யார் வந்து கர்த்தரோட பின்வாங்க போறாங்களோ அந்த ஒரு நபர் முத்தம் தேசமே தாழ்த்தப்பட்டு போகுது. இதை பார்த்தீங்கன்னா ஆகாசி மித்தம் யூதாவை ஆகாசி மித்தம் கர்த்தர் யூதாவை தாழ்த்தினார், யூதா தேசத்தை தாழ்த்தினார், அந்த யூதாவை தேசத்தை தாழ்த்தினார். ஸோ இன்றைய வாழ்க்கை வாழ்க்கையிலுமே ஒவ்வொரு குடும்பங்கள்லையுமே ஆஹ் அப்பா அம்மா முக்கியம். அவங்க நிமித்தம் அந்த குடும்பம் ஆஹ் தீர்மானிக்கப்படுது, ஆசீர்வாதம். அதுலயும் பிரதானமா அப்பாவுடைய அப்பா அப்படிங்கிறது முக்கியமான ஸ்தானம். ஒவ்வொரு குடும்பத்திலும் பார்த்தீங்கன்னா நிறைய அந்த குடும்பங்கள் சில குடும்பங்கள குறைகள் தெரியும், அநேக குறைகள், அநேக வீழ்ச்சி காரணம் பார்த்தீங்கன்னா அந்த குடும்பத்தினுடைய அப்பாவா இருக்கும். அப்பா தேவனோடு விட்டு விலகும் போது அந்த மொத்த குடும்பத்திலையுமே நிறைய கூட்டாட்டங்கள், நிறைய தடுமாற்றங்கள், நிறைய தாழ்ந்து போன அனுபவங்கள் இருக்கும். இன்றைக்கு அந்த மெசேஜுக்கு ஓடு வாழ்க்கையிலுமே யார் யாராவது அப்படி இருப்பீங்கன்னா, தேவனுக்கு தேவனை விட்டு விலகியோ, தேவனை விட்டு தேவனை துரோகம் பண்ணியோ, தேவனை விட்டு விலகி இருப்பீங்கன்னா நீங்க இன்று கர்த்தர்கிட்ட ஒப்புரவாகும். இன்றைய மன்னிப்பு கேட்போம். கர்த்தர் முன்பாக நின்று பரிசுத்தமா நிற்போம். தேவனுக்கு பிரியமாக தேவனுடைய காரியத்தை முன்னு கொடுப்போம். தேவனுடைய சகல காரியம் முன்னு கொடுத்தீங்கன்னா உங்க குடும்பம் கட்டப்படும், உங்க குடும்பம் மறுபடியும் உயர்த்தப்படும். எல்லாவற்றிலுமே உங்களை சார்ந்திருக்க அவ்வளவு உயர்த்தப்படுவாங்க. அதுக்கு நம்ம ஒப்பு கொடுப்போம். இந்த பூமியிலும் சாட்சியுள்ள வாழ்க்கை வாழ்வோம், பரலோகத்துக்கு ஆயத்தமாவோம். அநேக ஜனங்களை ஆயத்தப்படுத்த நம்ம ஒப்பு கொடுப்போம். தேவன் கிருபை செய்வாராக. ஆமென்.